Sri Meenakshi Maindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய சேனல் ஆன்மீக பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு தீபாவளி அன்று செய்யக்கூடிய குபேர பூஜை, அது எப்படி செய்வதுன்ற முறையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சவன் நெஞ்சில் வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்க இருகாலும் தோன்றும், முருகாசனம் கந்தாசனம் என் ஓதுவோர் முன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நம்ம வழிபாடுகள் பலவிதமான வழிபாடுகள் உண்டு. அதில் தீபாவளி அன்னைக்கு நம்ம வழிபடக்கூடிய குபேர பூஜை வழிபாடை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. பொதுவாகவே தீபாவளி அன்னைக்கு நம்ம காலையிலாம் சாமி கும்பிட்டு புது ட்ரெஸ்லாம் போட்டு எல்லாம் கொண்டாடி முடிச்சிருப்போம். ஆனால் தீபாவளி அன்னைக்கு சாயங்காலம் கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு வழிபாடு தான் குபேர பூஜை வழிபாடு. இந்த வழிபாடு எப்படி செய்யணும்னு கேட்டால் கண்டிப்பாக குடும்பத்தோடு தான் செய்யணும். இந்த வருஷம் நமக்கு தீபாவளி 20ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. அன்னைக்கு சாயங்காலம் 4:30 மணிக்கு மேலே நமக்கு அமாவாசை ஆரம்பிக்குது. அப்போது இந்த வழிபாடு அன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு மேலே செய்யறதுக்கு ரொம்ப சிறந்த நேரம். 6லேருந்து 8 மணிக்குள்ளதாக நீங்கள் செய்யலாம். எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டால், குபேரர் மகாலட்சுமி குபேரர் சார்ந்த புகைப்படம் இருந்ததுன்னா அந்த புகைப்படத்தை நல்லா தொடச்சி அதுக்கு சந்தனம் வச்சு அலங்காரம் பண்ணி மலர் மாலைகள் சாத்தி வச்சுக்கோங்க. இல்லை கலசம் வச்சு வழிபாடுறது அப்படின்றது ஒரு முறை உண்டு. கலசம் வைக்கிறதுனா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒரு பித்தளை செம்பு அல்லது வெள்ளி செம்பு எடுத்து அதுக்கு நூல் சுற்றிட்டு அதுக்குள்ளே வந்து உங்கள் குலதெய்வத்தை நினச்சி விபூதி, சந்தனம், மஞ்சள், குங்குமம்லாம் போட்டுட்டு பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு 6 ரூபாய் நாணயம் அல்லது வெள்ளி நாணயம் போட்டுட்டு மேலே ஒரு மாயிலை வச்சு அந்த மாயிலைக்கு மேலே தேங்காய் வச்சுக்கோங்க. தேங்காய் வைக்கும்போது நீங்கள் எதற்காக இந்த குபேர பூஜை செய்கிறீர்களோ, குபேர பூஜையோட பொதுவான நோக்கம் செல்வ வளம் நிரம்பி இருக்கணும், நானும் எனது குடும்பமும் எப்போதும் செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம குபேர பூஜை பண்ணுறோம் இல்லையா? அப்போது அந்த குபேர பகவானை நினச்சி அந்த தேங்காயை நல்லா சுத்தப்படுத்திட்டு அதில் கொஞ்சமாக குடுமி மட்டும் வச்சுட்டு அந்த தேங்காய் முழுக்க மஞ்சள் தடவிட்டு குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு உங்கள் கையில் அந்த தேங்காயை வச்சு உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ, நான் செல்வ செழிப்போடு இருக்கணும், என் கடன் இல்லாமல் இருக்கணும், நான் சொந்த வீடு கட்டணும், உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் மகாலட்சுமி தாயார்ட்டையும் குபேர பகவான்கிட்டையும் வேண்டிட்டு அந்த தேங்காயை அந்த கலசத்து மேலே வச்சு அதற்கு மேலே ஒரு வஸ்திரம் சாத்திட்டு மலர் மாலைகள் சாத்திட்டு பூஜையை ஆரம்பிங்க. அதற்கு முன்னதாக குபேர யந்திரம், குபேர சக்கரம்னு ஒன்று உண்டு. அது வந்து 9 கட்டங்களை கொண்டது. அது எப்படின்னு உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அந்த 9 கட்டங்கள் ஒரு குபேர சக்கரம் போட்டு அதில் எழுத்துக்கள் எழுதியிருப்பாங்க. 27, 22, 25, 24, 23, 20, 22ன்னு சொல்லிட்டு 9 கட்டங்களும் எழுத்துக்கள் இருக்கும். இந்த கட்டங்கள் போட்டு அந்த கட்டங்களுக்குள்ளே இந்த எழுத்துக்கள் எழுதி அதில் சந்தனகுங்குமம் வச்சு அந்த எழுத்துக்கள் அலங்காரம் ஒரு பக்கம் மட்டும் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு அதற்கு வந்து பூ வச்சு அதை அலங்காரம் பண்ணிவிட்டு அந்த எழுத்துக்கள் மேலே அந்த நம்பர் எழுதிருக்கோம் இல்லையா, அந்த எழுத்துக்கள் மேலே வந்து 5 ரூபாய் நாணயம் வைக்கணும். இப்போ 27ன்னு ஒரு கட்டத்தில் அந்த கட்டத்தில் மேலே 5 ரூபாய் நாணயம், 9 கட்டங்களை 5 ரூபாய் நாணயம் வச்சுட்டு குபேர படத்துக்கு முன்னாடி இது வைக்கணும். இந்த கட்டம் வரையணும். வச்சதுக்கப்புறமாக கலசம் வச்சாச்சு, இது வரைஞ்சாச்சு. குபேரருக்கு முன்னாடி ஊறுகாய் வைக்கணும். ஏன்னா குபேரருக்கு ரொம்ப பிடிச்சது ஊறுகாய் தான். எங்கெல்லாம் ஊறுகாய் நிறையா இருக்கோ அங்கெல்லாம் குபேரர் நிரந்தரமாக வாசம் செய்வார். அதற்கப்புறமாக நவதானியம், அதுக்கப்புறமாக சோழி, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய சோழி, சில்லறை நாணயங்கள் நிறையா வச்சுருக்கணும். ஒரு சின்ன கிண்ணத்தில் சில்லறை நாணயங்கள் போட்டு வச்சுட்டு அதற்கப்புறமாக வந்து பார்த்திங்கன்னா நவதானியங்கள் வைக்கணும். காசு பணம் உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை கரெக்டாக குபேரர் முன்னாடி வச்சுட்டு குடும்பத்தோடு உட்காந்து அவருக்கு பாலால் செய்த இனிப்பு பதார்த்தங்கள் ரொம்ப பிடிக்கும். ஒரு டம்ளர் பால் பாயசம், பால் கேசரி, உங்களால் என்ன முடியுமோ. ஏன்னா நம்ம அன்றைக்கி தீபாவளி நிறையா இனிப்பு பதார்த்தங்கள் நம்ம செஞ்சுருப்போம் இல்லையா, அதனால் அளவோட ஒரு இனிப்பு பதார்த்தம் உங்களால் என்ன முடியுமோ அந்த இனிப்பு பதார்த்தத்தை செஞ்சு குபேரர் முன்னாடி வச்சுட்டு விநாயகர் பூஜை முடிச்சுட்டு உங்கள் குலதெய்வ பூஜையை முடிச்சுட்டு குபேரர்கிட்ட வந்து குடும்பத்தோடு உட்காந்து குபேரருக்கு 108 போற்றிகள் உண்டு. ஒவ்வொரு போற்றியும் சொல்லி மலர்களை வந்து குபேர பாதத்தில் சாத்தி அர்ச்சனை பண்ணதுக்கு அப்புறமாக தூபதீப தீபங்கள்லாம் காமிச்சு குபேர பூஜை முடிச்சிட்டு நீங்கள் வந்து குடும்பத்தோட குபேர பூஜையை முடிக்கணும். இந்த குபேர பூஜை கண்டிப்பாக குடும்பத்தோடு தான் செய்ய வேண்டும். இப்போ நம்ம வெளியூரில் இருக்கோம், வெளிநாடுகளில் இருக்கோம், இங்கே தனியாக செஞ்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா தீபாவளிக்கு கண்டிப்பாக நம்ம குடும்பத்தோடு தான் இருப்போம். குடும்பத்தோட தம்பதி சமேதராக உட்காந்து இதை செய்யும் போது அடுத்த வருஷம் நீங்கள் என்னெல்லாம் கேட்கலாம் அதெல்லாம் குபேர பகவான் கொடுப்பார். செல்வ செழிப்போடு இருக்கலாம். அதுக்கு தான் இந்த குபேர பூஜை ரொம்ப முக்கியமாக. இந்த குபேர பூஜையில் வில்வக்காய் வச்சுக்கணும். நான் சொன்னேன் இல்லையா, நவதானியங்கள் இருக்கணும், வலம்புரி சங்கு இருக்கணும், அது சில்லறை நாணயங்கள் நிறையா இருக்கணும், சோழி மகாலட்சுமியோட சோழி இருக்கணும், தாமர மணிகள் இருக்கணும், நவதானியங்கள் இருக்கணும், அதற்கப்புறமாக வில்வக்காய் கண்டிப்பாக இருக்கணும், ஊறுகாய் இருக்கணும். இதெல்லாம் வச்சு இந்த குபேர பகவானை வழிபட்டு உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலனும் கிடைக்கட்டும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது முருகனிமை srimeenakshimaindhan. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதூர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வேண்டது விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.